1980 வருஷத்துடைய highest box office gross movies தான் இந்த வீடியோல கவுண்டர் பேசிக்கல பார்க்க போறோம். நம்ம கவுண்டரில் 25வது இடத்துல பார்க்க போகிற படம் ஒரு கை ஓசை. ஒரு கை ஓசை நம்ம bhagyaraj நடிச்சு ஒரு நல்ல கதை அம்சம் ரிவ்யூலலாம் பின்னாடி பாராட்டினாலும் அன்னைக்கு ரேஞ்சில் தேட்டரில் நல்லா போல. இந்த படத்தை bhagyarajே எடுத்து தயாரிச்சலாக இருந்தார். அந்த ஃபேமில் அன்னைக்கு ரேஞ்சில் ஹையஸ்ட்டாக 55 லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனால் இந்த படத்தில் bhagyarajுக்கான லாஸ்லாம் இருந்தது. நம்ம 24வது இடத்துல பார்க்க போகிற படம் எங்க ஊரு ராசாத்தி. எங்க ஊரு ராசாத்தி நம்ம சுதாகர் ராதிகாலாம் சேர்ந்து நடிச்ச படம். இங்கே கவுண்டமணி வில்லனா பண்ணியிருப்பார். இது அந்த காலத்தில் ஒரு காம்போ இருந்து கலைமணி, கங்கை அமரன், சுதாகர், ராதிகா, கவுண்டமணி இந்த மாதிரி அதில் ஒரு பாட்டெலாம் ஹிட் அடிச்சு அப்படியே தேட்டரில் 100 நாள் வரைக்கும் வச்சு ஓட்டிட்டாலும் இந்த படமும் பெருசாக ப்ராஃபிட் சொல்ல முடியாது. ஆனால் 68 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. ஏன்னா அன்னைக்கு ரேஞ்சில் டாப் காஸ்ட் ப்ரொடக்ஷன் டீம் இந்த மாதிரிலாம் இருந்தனால ஆடியன்ஸ் கிட்ட மைல்டு எக்ஸ்பெக்டேஷன் பிக்கப் இருக்க தான் செஞ்சது. நம்ம 23வது இடத்துல பார்க்க போற படம் ஒரு வெள்ளாடு வேங்கை ஆகிறது. இது நம்ம சிவகுமார், சரிதா, இங்கேயும் வந்து நம்ம RM Veerappan இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணிருப்பாரு. ஸ்லிப் ப்ரொடக்ஷன் டீம் நல்ல ஸ்டார் காஸ்ட் அப்படிலாம் இருந்தாலும் இந்த படமும் வந்து கொஞ்சம் ரிவ்யூலாம் அப்படி பார்த்தாலும் இதுவும் ஒரு நல்ல படமா பார்க்கப்பட்டு அன்னைக்கு ரேஞ்சில் மக்கள் எதிர்பார்க்குற டாப் காஸ்ட் அந்த மாதிரி காரணங்களால 70 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் இதுவும் பெரிய வெற்றி இல்லை. ஆனால் டாப் டீம் லெவல் படம்ன்றதுனால ஓரளவுக்கு அப்படியே வந்து நெருக்கி எடுத்துட்டாங்க. நம்ம 22வதா பார்க்க போற படம் நான் போட்ட சவால். நான் போட்ட சவால் நம்ம ரஜினி நடிச்ச படம். ரஜினிக்கு இந்த படம் 75 லட்ச ரூபாய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த டைம்ல ஒரு நல்ல பீக் எடுத்து நிறைய படங்கள் ஹீரோவா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த படம்லாம் லாஸ்டா சந்திச்சிருதுன்னு சொல்லணும். நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் கல்லுக்குள் ஈரம். கல்லுக்குள் ஈரம்லாம் நம்ம பாரதி ராஜாவே வந்து லீடு எடுத்து பண்ண கேரக்டர். ஆக்சுவலி அன்னைக்கு ரேஞ்சில் பாரதி ராஜாவோட உச்செல்லாம் வேற லெவல். அப்படி இருக்கும்போது அவரே ஸ்கிரீன்ல வராரு. ஆனா இந்த படம் நினைச்ச அளவுக்கு ஹிட் ஆகல. இந்த படத்தோட டேரக்டர் நம்ம பாரதி ராஜாவோட ஆஸ்தான கேமராமேன் PS Nivas. Bharathi Raja கதை எழுதி அவர் டைரக்ட் பண்ண இது ஒரு பெரிய படமா தான் வந்து அன்னைக்கு டைம்ல. ஆனா அதுக்கான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணவே இல்லை தேட்டரில். கல்லுக்குள் ஈரம் 90 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. இது அந்த படத்துக்கு போதாத ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லணும். நம்ம கவுண்டில் 20வது இடத்துல பார்க்க போற படம் ரிஷி மூலம். ரிஷி மூலம் நம்ம சிவாஜி கேஆர் விஜயா நடிச்சு மகேந்திர ரைட்டில SP Muthuraman direct பண்ண இளையராஜா மியூசிக் பண்ணிட்டு ஒரு பெரிய படமா தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் ஓடல. ஸோ பெரிய டீம்ன்றனால நல்ல எக்ஸ்பெக்டேஷன்லையும் வந்ததுனால ஒரு 1 கோடி ரூபாய் இந்த படம் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனா ப்ராஃபிட் பெருசா சொல்ல முடியாது. நம்ம 19வதா பார்க்க போற படம் ஜம்பு. ஜம்பு நம்ம ஜெய்சங்கர் ஹீரோவா நடிச்ச படம். அன்னைக்கு டைம்ல ஒரு வில்லனா வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இப்பெல்லாம் ஹீரோ மார்க்கெட்ல இருக்கவரு. அதே சமயம் அவருக்கான அந்த கவுபாய் ஜங்கிள் ஸ்டோரி இந்த மாதிரி நல்ல ஒரு கான்செப்ட்ல தான் எடுத்தார். நம்ம ஜெய்சங்கருக்கே உரித்தான ஹீரோ படம் சொல்லணும். ஆனா அது ஆடியன்ஸ் மத்தியில பெருசா ஹிட் அடிக்கலாலும் இந்த படமும் போட்ட சில இடங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே போச்சு சொல்லி ஆகணும். ஏன்னா ஜெய்சங்கர் அவ்வளவு பெரிய விஷயங்கள் நிறைய இழுத்து விட்டுக்க மாட்டாரு. ஆனா இங்க ஜம்புல அதெல்லாம் கொஞ்சம் இழுக்க வேண்டியதாயிடுச்சு கதைக்கு. எனிவே படம் 1 கோடியே 10 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இல்லையா, அது இந்த படத்துக்கு பத்தாதுன்றது உண்மைதான். நம்ம 18வதா பார்க்க போற படம் நிழல்கள். நிழல்கள் நம்ம பாரதி ராஜா டைரக்ஷன்ல தீபாவளிக்கு ஒரு செம பீக்ல எடுத்து வந்து இறக்குறாரு. எல்லாமே புதுமுகம்லாம் மோஸ்ட்லி இருந்தாலும் இங்க பாரதி ராஜாவோட அந்த வெயிட்னஸ் பயங்கரமா இருக்கு. ஆனா அதுக்கேற்ற மாதிரிலாம் படம் செல்ஃப் எடுக்காம இன்னொன்னு இது டாப் லெவல் கைப்படம் அப்படின்றதுனால நிறைய ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷனா போய் சேரும். ஸோ அந்த மாதிரி காரணங்களால 1 கோடியே 14 லட்ச ரூபாய்க்கு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்கு. ஆனா அது இந்த படம் தேட்டர் ரைட்ஸுக்கு ஆகட்டும் தியேட்டர் ஓனருக்கு ஆகட்டும் ப்ராஃபிட் கொடுக்காத படங்கள் தான். ஆனா அப்படியே பாரதி ராஜா பேருக்கு 100 நாள் வரைக்கும் வச்சு ஓட்டியிருப்பாங்க. நல்ல படம் பிற்காலத்தில் இப்ப கல்ட்டு படமெல்லாம் பார்க்கப்பட்டாலும் அன்னைக்கு இதே மாதிரியான கான்செப்ட்ல நிறைய படங்கள் வந்தது. அந்த மாதிரி சில பல காரணங்களால இந்த படம் நினைச்ச அளவுக்கு தியேட்டரிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. நம்ம 17வதா பார்க்க போற படம் பாமா ருக்குமணி.
பாமா ருக்மணி நம்ம bhagyaraj நடிச்ச படம். அன்னைக்கு ரேஞ்சில் இந்த படத்தோட கதைக்களம் நல்ல ஒரு ஹிட் அடிச்சு சொல்லும். ஸோ தேட்டரிக்கலா 1,20,00,000 ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஸோ இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் படம் தான் சொல்லி ஆகணும் அன்னைக்கு ரேஞ்சில். நம்ம 16வதா பார்க்க போற படம் ரத்த பாசம். ரத்த பாசம் நம்ம சிவாஜி ஸ்ரீபிரியா ஹீரோ ஹீரோயினா நடிச்சு அவரே இங்க ப்ரொடியூஸ் பண்ண படம் இது. அவருக்கு நிறைய ஆடியன்ஸும் இருந்தாங்க அன்னைக்கு. அன்னைக்கு ரேஞ்சில் இந்த படம் அப்படியே ஓட்டப்பட்டது. அதனால இந்த படம் 1,23,00,000 ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம கவுண்டர்ல 15வது இடத்துல பார்க்க போற படம் காளி. காளி நம்ம ரஜினி நடிச்ச படம். இந்த படத்தை ரொம்பவே நிறைய எதிர்பார்த்தான்னு சொல்லி ஆகணும். ஆனா அதுக்கேற்ற மாதிரியான பர்ஃபார்மன்ஸை தேட்டரிக்கல கொடுக்காம 100 நாள் கூட ஓட்ட முடியாம இருந்தா அன்னைக்கு ரேஞ்சில். ஆனா என்ன பண்றது, எதிர்பார்த்த படம்ன்றதுனால ஃபோர்ஸ் பண்ணாங்க. பட் அது ஆடியன்ஸ் கிட்ட ஒர்க் அவுட் ஆகாம 1,30,00,000 ரூபா வரைக்கும் தான் கலெக்ட் ஆச்சு. இதுவே அன்னைக்கு இருக்கிற ரஜினியோட மார்க்கெட் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல ரிலீஸ் ஆகுறது வாங்குறது போறது அந்த மாதிரி காரணங்களால கொஞ்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் பெருசா இருக்கே தவிர இந்த படம்லாம் ப்ராஃபிட் கிடையவே கிடையாது. நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் ஒரு தலை ராகம். ஒரு தலை ராகம் நம்ம டி ராஜேந்தர் டைரக்ட் பண்ண படம் நம்மளாம் சொல்லலாம். ஆனா பேர் அங்க போட்டிருக்க மாட்டாங்க. எனிவே அன்னைக்கு இந்த ஒரு தலை ராகம்ன்றது பாத்தீங்கன்னா வேற லெவல் ஒரு படமா ஹிட்டாச்சு. காலேஜ் அப்புறம் லவ்ன்ற அந்த மாதிரிலாம் பயங்கர ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த படம்னு எல்லாருக்கும் தெரியும் நல்லா. அதே சமயம் இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப கம்மி. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸா பாத்தீங்கன்னா 1,35,00,000 ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம்லாம் ப்ரொடியூசரை தாண்டி டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தியேட்டரிக்கல் ஓனர்ஸுக்குலாம் பெரிய பெரிய ப்ராஃபிட் கொடுத்த படம். ஸோ நான் 89 இயர்லேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்ல வாங்குற படம் நல்லா போகும்பொழுது தியேட்டரிக்கல் ஓனர்ஸ் இதை ரொம்ப நாள் ஓட்டுவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அன்னைக்கு ஒரு தியேட்டரிக்கல் ஓனர் ரஜினி படத்தை 50,000 கொடுத்து வாங்குறாங்கன்னா இந்த ஒரு தலை ராகம் படத்தை 5,000 ரூபாய் தான் தருவாங்க அவங்களுக்கு. இல்லை அவங்க தேட்டர் கரெக்டாக ஹவுஸ்ஃபுல் ஆனாலே ஒரு 65,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது இந்த படத்தை வச்சுனா. அதுல காலி சரியா போகாம அவங்களுக்கு 40,000 ரூபாய் கிட்ட தான் வரும். ஆனா இந்த ஒரு தலை ராகம் தியேட்டரிக்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக போகும். அதே சமயம் அவங்க வாங்கின அந்த ரேட்டும் கம்மி தான். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ராஃபிட் எப்படி இருக்கும், எப்படி ஓட்டுவாங்க, இந்த மாதிரி தான் நீ பிசினஸ் போச்சு. ஸோ அதனால தான் சொல்றேன், டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தியேட்டரிக்கல் ஓனருக்கும் ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்தது ஒரு தலை ராகம். அதனால தான் அந்த ரன்னிங் டேலாம் கொடுக்க முடிஞ்சது. அன்னைக்கெல்லாம் நிறைய தியேட்டரிக்கல் ஓனர்ஸ் வந்து ரொம்ப நன்றியா உண்மையா இருந்தாங்க. எல்லாருமே அன்னைக்கு நன்றியா உண்மையா இருந்தாங்க. இன்னைக்கு தான் பல பாலிடிக்ஸ் வந்திருக்கு. நம்ம 13வது இடத்துல பார்க்க போற படம் ராமன் பரசுராமன். இந்த படம் நம்ம சிவகுமார் ஹீரோவா நடிச்சு 100 நாளைக்கு ஓடி இருக்கும். அவர் டபுள் ஆக்ஷன்ல பண்ண படம். அன்னைக்கு டைம்ல இது ஒரு கமர்ஷியல் படமா ரிலீஸ் ஆகி 1,42,00,000 ரூபா வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. அன்னைக்கு சிவகுமார் வந்து மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு ஹீரோல அவரு முக்கியமான ஆளுன்னு சொல்லணும். இந்த படம் ப்ராஃபிட் படமாகவும் இருந்தது. நம்ம 12வது இடத்துல பார்க்க போற படம் விஸ்வரூபம். விஸ்வரூபம் அன்னைக்கு ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன்லேயே வந்து சொல்லலாம். ஏன்னா சிவாஜி அப்பெல்லாம் நல்ல மார்க்கெட் இருக்கு. அதே சமயம் இங்க ஸ்ரீதேவி, சுஜாதா மட்டும் இல்லாம இந்த படத்தை ஏசி திருலோகச்சந்தர் அன்னைக்கு ஒரு பெரிய டேரக்டர், அதுவும் சிவாஜி அவர்களாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். பத்மாலயா அதுவும் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் பெருசா இருந்தது. ஆரூர் தாஸ் கதை, இந்த மாதிரி நிறைய டாப்னஸ் அந்த படத்துல இருந்ததுனால இந்த படம் தேட்டரிக்கல 1,65,00,000 ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கும். இதுவும் 100 நாளைக்கு ஓடி ஒரு நல்ல வெற்றியான படம் தான் சொல்லி ஆகணும். ஆனா ப்ராஃபிட் பார்க்கும்போது இங்க மிகப்பெரிய ப்ராஃபிட்லாம் வரலனாலும் ஒரு நல்ல வெற்றியான படம் தாராளமா சொல்லலாம். ஆனா இந்த படத்தோட டீமுக்கு அவங்க எதிர்பார்த்த வெற்றி இன்னும் ரொம்ப பெருசு. பட் அன்னைக்கு தீபாவளி வேற வேற மாதிரிலாம் இருந்தது. அந்த ரேஞ்சில் இந்த விஸ்வரூபம் இந்த அளவுக்கு வெற்றியானதே நல்ல விஷயம் தான். நம்ம 11வது இடத்துல பார்க்க போற படம் பொல்லாதவன். பொல்லாதவன் நம்ம ரஜினி, ஸ்ரீபிரியா, லட்சுமிலா நடிச்ச படம். ஆக்சுவலி இன்னி வரைக்கும் பொல்லாதவன் தெரியும் உங்களுக்குலாம். நம்ம தனுஷ் பொல்லாதவன் இல்ல, பழைய பொல்லாதவனே தெரியும் நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த பொல்லாதவனும் அன்னைக்கு தீபாவளி டைம்ல தான் வந்திருக்கும். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 1,75,00,000 ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த படத்தை முத்தா சீனிவாசன் அன்னைக்கு பெரிய டேரக்டர் அவர் பண்ணிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படம் அவங்க பெரிய லெவல் எடுக்கல, நார்மலா தான் எடுத்தாங்க. ஆனா அதுக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இந்த டைம்லலாம் முக்தா சீனிவாசன், விஸ்வரூபத்தோட ஏசி திருலோகச்சந்தர் இவங்களாம் வந்து அவுட்ரேட்டடா வந்துட்டு இருக்க டேரக்டரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய டேரக்டரா இருந்த காலகட்டம்லாம் இருந்தால் அந்த எதிர்பார்ப்புன்றது இருந்தது. எனவே அதெல்லாம் தாண்டி இந்த பொல்லாதவனை ரஜினி தூக்கி நிப்பாட்டினாரு. ஸோ அதுக்கேற்ற பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் எல்லாமே கிடைச்சது. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் மூடு பனி.
மூடு பனி நம்ம பாலு மகேந்திரா டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை தான் இங்கே முக்கியமாக சொல்லணும். ஏன்னா தான் பிரதாப், சோபா இந்த மாதிரிலாம் இருந்தாலும் இன்னொன்று ஷோபா டெத்துக்கு அப்புறமே இந்த படம் வந்து நினைக்கிறேன். அப்புறம் இது சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்கும். இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 200 நாள் கிட்ட ஓட்டினது மட்டும் இல்லாமல் 1,80,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. ஸ்ரீ பாலு மகேந்திரா படம்லாம் வந்து பார்க்கறதுக்கு நார்மலாக இருந்தாலும் அவருக்கு நல்ல ஒரு டேரக்டர் மார்க்கெட்லாம் இருக்குன்றதுனால நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தான் எடுப்பார். ஸோ அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் இந்த படம் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். நம்ம ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற படம் நெஞ்சத்தை கில்லாதே. நெஞ்சத்தை கில்லாதே நம்ம மகேந்திரன் டைரக்ட் பண்ண படம். இந்த டேரக்டருக்கும் அன்னைக்கு செம ஒரு மார்க்கெட் இருந்து அதை தாண்டி சுகாசினி வராங்க, மோகன் எல்லாமே புதுமுகமாக இருந்தாலும் சரத்பாபுக்கும் தெரியும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட கான்செப்ட்ன்றது வேற லெவலில் எல்லாருக்கும் தெரியப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் இந்த படத்தை கிட்டத்தட்ட அவ்வளோ நாளைக்கு வச்சு ஓட்டி 1,95,00,000 ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுக்க பார்த்தாங்க. இதெல்லாம் ஒரு செம ப்ராஃபிட்டான படம் தான் சொல்லி ஆகணும். எல்லா விதத்துலையும் ஒரு படம் ஹிட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி டேரக்ஷன்லையும் ரிவ்யூலையும் பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட்லையும் ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைட்லையும் இப்படி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் நெஞ்சத்தை கில்லாதே ஆல் சாட்டிஸ்ஃபைடு தான். நம்ம எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் அன்புக்கு நான் அடிமை. அன்புக்கு நான் அடிமை நம்ம ரஜினியோட கமர்ஷியல் படமா அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் 150 நாள் கிட்ட ஓடி கொஞ்சம் பெருசாகவே ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லணும். ஸோ 2,25,00,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படம்லாம் ரஜினியோட பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு காசு தான் சொல்லணும். தேட்டர் ரேட்ஸுக்கும் நல்ல ஒரு வெற்றியாச்சு. நம்ம ஏழாவதா பார்க்க போற படம் வண்டி சக்கரம். வண்டி சக்கரம் நம்ம சிவகுமார் ஹீரோவா நடிச்ச படம். இந்த வண்டி சக்கரம் அன்னைக்கு ஒரு செம்ம ஹிட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படம் வந்து அவருக்கு நல்ல ஒரு ரேஞ்சில் தான் வந்தது. ஆனால் சிவகுமாரோட மார்க்கெட்டை தூக்கி பிடிக்கிற அளவுக்கு இந்த படம் 2,40,00,000 ரூபா வரைக்கும் கலெக்ட் ஆகி ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அடிச்ச படம் சொல்லணும். வண்டி சக்கரம்லாம் இன்னைக்கு எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல. அன்னைக்கு ரேஞ்சில் எல்லாம் ஒரு செம பிளாக் பஸ்டர் எல்லா ரேஞ்சிலையும் சொல்லி ஆகணும் தேட்டரிக்கல்ல. இன்னொன்று இந்த படத்தோட டேரக்டரும் அன்னைக்கு கே விஜயன் சொல்லிட்டு அவரும் ஒரு நல்ல டேரக்டர் தான். ஸோ அதனால இதுவும் எல்லா விதத்துலையும் எக்ஸ்பெக்டேஷன் படமாக தான் வந்தது. அதை எல்லாமும் சாட்டிஸ்ஃபைடும் பண்ணுச்சு. நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் ஜானி. ஜானி படம் அன்னைக்கு 100 நாள் கிட்ட ஓடிச்சு. நீ பாட்டெல்லாம் செம ஹிட்டா இருக்கு அப்படி இப்படிலாம் பேசினாலும் இந்த படம் ஃபிளாப் அப்படின்றதும் உங்க காதுல வேலை தான் செய்யும். அது முக்கியமான காரணம் இந்த படத்தோட அந்த பெரிய லெவல் தான். ஏன்னா இங்க டேரக்டர் மகேந்திரன் கூட ரஜினி திருப்பியும் சேர்ந்திருக்காரு. முள்ளும் மலரும் வெற்றிக்கு அப்புறம் அதுவும் இங்க ஸ்ரீதேவியும் ஜோடியா சேர்ந்திருக்காங்க. சேம் டைம் KRG பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த மாதிரி எல்லாமே இதுக்கு டாப் லெவலில் இருந்தனால இந்த படத்தையும் நல்லா தான் ரிலீஸ் பண்ணாங்க. எக்ஸ்பெக்டேஷனும் இருந்தது. ஆனா படம் வந்ததுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் இல்ல. ஆனாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் நிறைய விஷயங்களை இந்த படம் 2,50,00,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆயிடுச்சு. ஆனாலும் இதை நம்ம பெரிய ப்ராஃபிட்னு சொல்ல முடியாது. ஒரு சில இடங்களில் ப்ராஃபிட் நல்லா வந்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் மைனஸ் லாஸும் இருந்திருக்கு. இந்த டைம்ல ரஜினியோட மார்க்கெட் பெருசா பூம் ஆயிருக்கு. ஒரு பெரிய வெற்றி டீம் இங்க இருக்குன்றதுனால கொஞ்சம் பெருசா இந்த படத்தை தேட்டர் லைட்லாம் பண்ணாங்கன்னு சொல்லணும். நம்ம கவுடல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் உல்லாச பறவைகள். உல்லாச பறவைகள் நம்ம கமலஹாசன் நடிச்சு ஆக்சுவலி இது கொஞ்சம் ஃபாரின் அந்த மாதிரிலாம் போய் கொஞ்சம் பட்ஜெட்டாகவே பெருசா வச்சு தான் எடுத்தாங்க. அப்ப கமலுக்கு நிறைய மார்க்கெட்லாம் இருந்தது. ஆனா இந்த படம் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி ஆகல. அதே சமயம் வந்து பெரிய பட்ஜெட்ல எடுத்ததுனால உங்களுக்கு அப்ப கமலுக்கு ஹிந்தி தெலுங்கு மார்க்கெட்லாம் நல்லா இருக்குன்றதுனால அங்கெல்லாம் டப்பிங் பண்ணி அப்படியே ஓவராலா 3,15,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இந்த படத்தோட பட்ஜெட் தேட்டர் ரேட்ஸ்க்குலாம் இந்த படம் பெரிய ப்ராஃபிட்டான்னு கேட்டீங்கன்னா இல்ல தான். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரா பெருசா வரதுக்கு காரணம் அவங்க பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணதுன்னு சொல்லி ஆகணும். அதே சமயம் இது ஒரு ப்ராஃபிட் இல்லாத படம்னு சொல்ல முடியாது. நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் பில்லா. பில்லா நம்ம ரஜினி ஸ்ரீபிரியா நடிச்சு ஒரு ஹிந்தி படமா இங்க பாலாஜி வாங்கி அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி விடுறாரு. அவரும் ஒரு முக்கியமான கேரக்டர் எடுத்து அவங்க இந்த படத்தை விடும்போது இந்த அளவுக்கு பெரிய வெற்றி ஆகுமான்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா 250 நாள் வரைக்கும் ஓடி ஒரு சம வேற லெவல் பிளாக் பஸ்டரா பில்லா மாறிச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் 3,70,00,000 ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இந்த டைம்ல தான் நம்ம ரஜினி வந்து ஹீரோவா பில்டப் ஆகிட்டு வராரு. ஸோ அந்த மாதிரி டைம்ல அவருக்கு சம்பளமும் கம்மி, இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் வால்யூமும் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா பாலாஜிலாம் கை திறந்த ஒரு ப்ரொடக்ஷன்ல ஆக்சுவலி இந்த படம்லாம் எல்லாருக்கும் வேற லெவலில் ப்ராஃபிட் கொடுத்த படம். ப்ரொடியூசரும் நல்ல அமௌண்ட் தான் கொடுத்தாரு. ஏன்னா படத்தை வந்து கரெக்டாக எடுத்துட்டாரு. அதே சமயம் வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டரிக்கல் ஓனர்ஸ் எல்லாருக்கும் செம ஹாப்பி. Because அவ்வளோ பெரிய லாபத்தை இந்த பில்லா அன்னைக்கு டைம்ல எல்லாருக்கும் கொடுத்துன்னு சொல்லணும். நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் வறுமை நிறம் சிவப்பு. இந்த படம் நம்ம கமலஹாசன் ஸ்ரீதேவி நடிச்சு அந்த ஒரு வெற்றி காம்போ மட்டும் இல்லாமல் நம்ம பாலச்சந்தர் டைரக்ட் பண்றாரு. ஸோ பாலச்சந்தர் அப்புறம் இந்த காம்போ இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருந்த அன்னைக்கு. அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை ரொம்பவே அழகா பாலச்சந்தர் இந்த படத்தில் பண்ணதுனால இந்த படமும் ஒரு ஃபெஸ்டிவல் தீபாவளி ரிலீஸாக வந்து நிறைய ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப சூப்பராக போய் சென்றடைஞ்சு சில்வர் ஜூப்ளி வரைக்கும் சூப்பராக ஓடிச்சு. ஆக்சுவலி இந்த வறுமை நிற சிவப்புலையும் எல்லாமே டாப்பாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். அதனால பாக்ஸ் ஆஃபீஸாக 3 கோடியே 90 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. ஆனால் இந்த படம் கொஞ்சம் பட்ஜெட்டாகவே பெருசாக தான் எடுத்தாங்க, கொஞ்சம் பெரிய டீம்ன்றதுனால. ஆனால் அதுக்கெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு ப்ராஃபிட்டாக தான் இருந்தது. நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் குரு. குரு நம்ம கமல் ஸ்ரீதேவி நடிச்ச படம். கமல் ஸ்ரீதேவினாலே அன்னைக்கு ஆடியன்ஸ் எல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பி தேட்டருக்கு ஓடி வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட காம்போ மிகப்பெரிய வேற லெவல் ஹிட் ஆகும். அதுக்கெல்லாம் எந்த விதத்துலையும் குறை போகாம இந்த குரு படம் சம ஒரு வெற்றியான படம் சொல்லணும். அது நம்ம தமிழ்நாடு லெவலில் மட்டும் இல்லாம அதை விட இலங்கையில எல்லாம் வேற லெவல் 3 வருஷம் மேல கிட்டத்தட்ட 1100 நாள் வரைக்கும் ஓடின படமா குரு அமைஞ்சது. எங்க கொழும்புல ஒரு தேட்டரில் வச்சு அந்த ரன்னிங் டே ப்ரௌட் தான் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி ஓவராலாக அந்த கலெக்ஷன் பார்க்கும்பொழுது 4 கோடி 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்தது. இது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் தான். மிகப்பெரிய அவங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் எல்லாமே கிடைச்சது. யாரும் இந்த குரு படத்துலையும் லாஸ்ன்னு சொல்ல முடியாது. இல்ல அந்த கொழம்பு தேட்டருக்காரங்களாம் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்னால தான் அவ்வளோ நாள் ஓட்டினாங்க. ஏன்னா மக்கள் அப்படி வந்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட டேரக்டர் ஐவி சசியும் நம்ம கமலுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர். அவர் அவங்க நினைச்ச மாதிரி இது செமையா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அன்னைக்கு இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாகவும் கொடுத்தாங்க சொல்லலாம் இந்த டீம் சேர்ந்து. ஆக்சுவலி யாராச்சும் குரு பார்க்காதவர் தானா இன்னைக்குமே பார்த்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் பழைய படம். ஆனால் அந்த ஃபீலே இருக்காது உங்களுக்கு. நம்ம கவுண்டர்ல முதலிடத்துல பார்க்க போற படம் முரட்டுக்காளை. முரட்டுக்காளை நம்ம ரஜினி நடிச்சு ஒரு வேற லெவல் மிகப்பெரிய ஹிட்டானது மட்டும் இல்லாம இண்டஸ்ட்ரி ஹிட்டான கதையும் நிறைய பேருக்கு தெரியும். இந்த படம் பெருசா வரணும்னு நினைச்சு தான் ஏவிஎம் எடுத்தாங்க. ஏன்னா ஏவிஎம் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் ப்ரொடக்ஷனுக்கு வராங்க. ஸோ அதனால இந்த படத்தை அவங்க ரொம்ப பெருசா வேற லெவலில் ப்ரோமோட் பண்றாங்க தான் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு மக்களை வேற லெவலில் மிக பெருசா கமர்ஷியல் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற ஒரு படமா ஆக்சுவலி அவங்களுக்குள்ள ஒரு படமா இந்த முரட்டுக்காளை இருந்தது. ஆனா இங்க ரன்னிங் டேல பாத்தீங்கன்னா குரு அளவுக்கோ இல்ல பில்லா அளவுக்கோ ஒரு பெரிய ரன்னிங் டேல்னாலும் சில்வர் ஜூப்ளி வரைக்கும் ஓடிச்சு. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸா பாத்தீங்கன்னா 4 கோடியே 75 லட்சம் வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. இதெல்லாம் பட்ஜெட்டுக்கு வேற லெவல் செம ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அந்த ப்ராஃபிட் ரேஞ்செல்லாம் ஈஸியா சொல்ல முடியாது சொல்லியிருக்கேன். ஏன்னா இது எல்லாருக்கும் வேற லெவலில் ப்ராஃபிட் கொடுத்த படம் நம்ம எல்லாரும் ரொம்ப பெருசா நம்பிட்டு இருக்கோம். அதே சமயம் இண்டஸ்ட்ரி அது எல்லாமே பெருசா நம்பிட்டு இருக்கோம். அதெல்லாம் உண்மைதான். ஆனா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தியேட்டர் ஓனரா இருந்த பெரிய ஆள் ஆக்சுவலி சினிமால கலை நான் நினைக்கிறேன், அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எனக்கு முரட்டுக்காளை வந்து கிராமத்து படமா இருக்கு, அந்த அளவுக்கு எங்க போகாதுங்க அப்படின்னு தான் சொன்னா. அதுக்கேற்ற மாதிரி என் தேட்டர்ல இந்த படம் வந்து ப்ராஃபிட்டே தரல, போட்ட முதலுக்கு வந்தது அவ்வளவுதான் இருக்கு. இந்த தியேட்டரிக்கல் பிசினஸ்ன்றது இப்படிதாங்க இருக்கும். இன்னொன்னு வந்து இதை அப்பப்போ ஒன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேணும்னா உயர்த்தி பேசுவாங்க, வேணாம்னா தாழ்த்தி பேசுவாங்க, இல்ல அன்னைக்கு டைம்ல பூமா இருக்கணும்னு ஒன்று பேசுவாங்க. ஸோ அதனால ப்ரொடக்ஷன் சைட்ல சொல்றதையும் நம்ம பெருசா நம்ப முடியாது பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும். ஆனா ஒன்றை நம்ப முடியும், இந்த முரட்டுக்காளை ரிலீஸ் ஆகும் பொழுது தமிழ்நாடு ஃபுல்லா வேற லெவலில் தாறுமாறா ஓடிச்சு. அது அவ்வளவு பெரிய கலெக்ஷன் ஆகி இண்டஸ்ட்ரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும். அதுக்கு இன்னொரு பெரிய பலமா நம்ம ஜெய்சங்கரை கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஜெய்சங்கர் அன்னைக்கு டைம்ல நிறைய ஹீரோ படம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சம வில்லனா வந்து இங்க படம் பண்றாரு. ஸ்லிப் புரிஞ்சுங்க, இந்த படம் மிகப்பெரிய வேற லெவல் வெற்றியானதுக்கு அது ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று இருந்தது. அதை தாண்டி ஏவிஎம் ஜெய்சங்கர் மிக முக்கியமா ரஜினியை சொல்லி ஆகணுங்க. ஏன்னா